போதும், போய் குளிச்சுட்டு வா. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி. எங்க அண்ணன் மண்டி ஓடுச்சுன்னா தொலைஞ்சு ஓடுச்சுன்னு அர்த்தம்.
மண்டி போட்டு அப்படி அண்ணன் என்ன ஒண்ணு
அப்பத்தானே சார்ஜ் ஏற்றுவேன், சும்மா கிடையாது. வண்டி ஓட்டு அடியை பட்டு பாரு.
கச்சா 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 கச்சா
புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த மணிகண்டன் எப்படி அம்மா பாட்டு பாடி
எப்படி சமாளிக்கிறா பாரு.
அவர் புகழை இது பண்ணாரோ. ஏ இருடா, அவன் எந்த ஊரு? உன் வீட்டு பின்னாடி தானே. பேப்பை புதுக்கோட்டை ஏகே அருள் நக்கல் பண்ணக்கூடாதாப்பா, சொல்ற மட்டும் அருறா முண்டை. புதுக்கோட்டை ஏகே அருள் அவர்கள் ஆளுண்டேசி.
எங்க அப்பா வாசிக்க எங்க அம்மா ஆட ஒரே கூத்தா இருக்கும். போடுறா.
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம். சீம கருவ பயலுகடா.
ரெண்டு டீ.
ஹலோ ஹலோ டான்ஸ் வர சொல்லவா? அப்படியா, கொஞ்ச நேரத்தில் வர சொல்லிடுறேன். பாவம். சிறந்த முறையில் இங்கே சீன் தாளம் அமைத்துக் கொண்டிருக்கிறார் உலக புகழ்பெற்ற எங்கள் அண்ணே. இது வரலாறு தெரியாமே சில மேடையில் அதை குண்டக்க மடக்க நான் பேசிவிட்டேன். அது பெரிய வீட்டு பிள்ளை பாவம். எங்கள் அப்பா தான் சொன்னார், பெரிய குடும்பத்து பையடா, அவர் வீட்டில் நம்ம போய் சோத்துக்கு நின்றுருக்க மாட்டான்னு சொன்னார்.
என்கிட்ட அப்பா நேத்து சொன்னார்னே.
ஏன்னா அவங்க அப்பா சத்துணவு பொறுப்பாளராக இருந்திருக்கார். பாப்பு நீலகண்டன் சீன். ஏ அங்கேயும் நொங்கு நொங்குன்னு சொல்லக்கூடாது, இங்கே வா.
சத்துரு
என்ன வேலை ஆக்குறிய நாடகத்தில்? அதே துணி சைஞ்சப்பா. Good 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 bye. நல்லா இருக்கீங்களா பேபி?
குட் பாய்.
இங்கிட்டு வாங்க. எல்லா ஊர்லையும் ஏமாத்திட்டு போகிற மாதிரி இங்கே ஏமாற்றக்கூடாது, காட்டி கொடுக்க போகிறேன். இப்போ பாட்டு பாட போகிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி அதை போடணும்.
பாடுனே பாடுனே.
வெள்ளி சலங்கைகள்
என்ன பண்ண போறானோ? பாடு பாடு.
கொண்ட கள்ளி.
காலையே போட்டாட்டா.
ஐயா வாப்பா தம்பி, இப்போ எதுக்கு கீழே ஓட்ட? பாட்டுக்கு மட்டும் போடணும் நீலகண்டா. ஊரில் ஊரு காசு லவிக்காதடா, சொல்கிற மட்டும் கரெக்டாக போடு. சிட்டுக்குருவி அண்ணே அண்ணேன்னு வாக்குறது நல்லா நோத்தமான வச்சூரி. அப்புறம் பாட்டு தானே போடுனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து என்னது குருவி பறந்து போயிருச்சாடா, அப்புறம் யாருக்கடா போடுற? சிட்டுக்குருவிக்கு போய் சிங்கு சிங்குன்னா கருப்பு நிலா. தம்பி ஏலே என்னைய பாட வர்ற, நீ இருக்கிற அதிசயம் மேல சிரிக்கிற. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
டொய்யா டொய்யா.
தம்பி இந்த மசுரெல்லாம் நீ சொல்லக்கூடாது. டொய்யான் டொய்யான் நான் சொல்லுவேன், நீ தாளம் போடு. இவங்க அதை விட்டு விட்டு டொய்யா டொய்யா. சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சமிட்டு.
நீ எதுக்கு தாளம் போற ஆளுன்னு இப்ப காட்டி கொடுத்தவா? வெள்ளிக்கிழமை பஜனைக்கு வாயா சாமி வா, உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வாயா சாமி வா. அப்படி வெள்ளிக்கிழமை கொஞ்சம் இருப்பு, நீ உள்ள வா, சுப்பா அவிச்சிருந்தேன். பஜனைக்கு போடுற ஆளா? கரெக்டா அந்த சுண்டலுக்கு வரையான் பாரு. சாமியை அழைக்க போறேன். எக்க வைங்கண்ணே, அதுக்குள்ள தோசைக்கல்ல சுத்த விட்டுருக்கிய. அடுத்து உங்க பேரை சொல்லுவேன். இப்ப கிடையாது, நல்ல மைசெட்டுக்கு விளம்பரமே தேவை கிடையாது. துக்கலப்பட்டினா ஸ்ரீ அம்மன் ரேடியோஸ், அது ஆபரேட் யாருன்னா எங்க ஜெயா அண்ணன். வாழ்த்துக்கள். இந்த பாருங்க. ஹலோ ஹலோ. ஆதிபுர காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலத்துல எல்லா கிராமத்திலையும் பாட்டம் பூட்டம் கட்டிக்காத ஜாமியா போறாந்த இன்னும் நம்ம நம்ம கொண்டு வர்றோம். இங்க இருக்கக்கூடிய இந்த ஐயனார், இந்த நாகம்மா, இந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, மதுரை பாண்டிமுனி, ஒத்தக்காலு சப்பானி, ஒரு காலு நொண்டியான் கள்ளிசேரி காளிமுனி ஐயா. இந்த சாமி ஊரா அரும்பு குறையாம ஊரை காக்குதா? யாரு சாமி ஆடிட்டு இதுல இறங்கிறாத? எனக்கு அதே பயந்து இறங்க அங்கிட்டு தவிராம பாத்துக்கங்கடா. ஹலோ ஹலோ சேதுபதி நாடு, சேதி நல்ல பதினாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு. என் சிவகங்கை சீமையா எங்க ஆத்தாவுக்கு கொல்லங்குடி கிராமமா இருப்பிடமா.
ஓடி வாதாயி.
தலைய வெட்டினதுனால எங்க ஆத்தா நீதிக்கு நாயத்துக்கு பேர் வானாலா. என் சிவகங்கை மாவட்டக்காரி, என் கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா.
காளியம்மா.
கொஞ்ச நேரம் அந்த லட்சுமி முரத்துல உள்ள உன் தங்கச்சி நாகமாலா கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி நாங்க அரும்பு குறையலடா, இந்த நாட்டு மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி இந்த கூட்டத்தில ஏன் நாகம்மா எந்த பெண்ணு ரூபத்துல குடியிருக்க? நீ ரோஜாக்கார தங்கமுத்தா ரோசா மாறுமா என் நாகம்மா, உனக்கு ரோசா மாறுமாய். கொஞ்ச நேரம் உன் அஞ்சு தலை நாகத்தோடு இந்த வெட்ட வழி பொட்டலில நீ மகுடி ஒட்டு விளையாட எந்திரி.
ஓடி வாதாயி.
அடந்த முடியழகா என் அழகு மேமாதுரே, என் தாலிய நிறைச்சவன் இந்த மதுரை ஏரியாவுல நீ தரும முனினும் பேரு வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவே.
என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத முனியாண்டி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேலமட கம்மாயா
ஓடி வாடா
மேலமட கம்மாயா என் வாண்டி முனி நீச்சடிச்சு விளையாண்ட மேலமட கம்மாயா.
பாண்டி முனியையா
அந்த கலுங்கு பொட்டலுதான் உனக்கு படுக்க.
டாய் டாய் டாய்
நீ இடமாறி வந்த எப்போ கருப்பாயூரணி, அந்த கருப்பாயுரணிய விட்டு எந்த சாமி பின்தொடர்ந்தாலும் அது இடவழியில விட்டு மாறுமுடா.
துள்ளி வாடா
என் பாட்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விட மாட்டான்டா.
பாண்டி முனியே
சுருட்டு வாட அடிக்குதப்பு
பாண்டி முனியே
இன்னைக்கு லட்சுமி உரத்துல சுருட்டு வாட அடிக்குதுடா.
வாடா
எப்ப மதுபாட்டிலுக்கு சொந்தக்கார பாட்டி முனியே, கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம எந்திரி.
முனியையா
அடுவா புடி அருவா அருவா புடி அருவாய். எப்போ கோண கொண்ட ஓட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உன் இடமணிய கொஞ்ச நேரம் நீ மேமாட்டி.
கருப்பு.